வாக்குத்திருட்டு என்னும் தலைப்பில் டேபிள் டாக் எனப்படும் வட்டமேசை பேச்சு கருத்தரங்கம் O I C C மேற்கு மண்டல நிர்வாகக் குழுவின் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் நாட்டின் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தேர்தல் ஆணையம் பிஜேபிக்காக மேற்கொண்ட தேர்தல் முறைகேடுகளை ஆதாரங்களுடன் வெளிக்கொணர்ந்தது முக்கியத்துவம் வாய்ந்த செயலாக வலியுறுத்தப்பட்டது. தேர்தல் ஆணையம் எந்த பதிலும் அளிக்காமல் பிஜேபியின் ஒரு அங்கமாக செயல்படுவதே ஜனநாயகத்துக்கு எதிரானது என கண்டனம் தெரிவித்துள்ளது. கருத்தரங்கில் பங்கேற்ற தலைவர்கள் ராகுல் காந்தியின் உறுதியையும் காங்கிரஸ் ஆராய்ச்சி பிரிவின் கடின உழைப்பையும் பாராட்டத்தக்கது என்றும் ஜனநாயக மதிப்புகளை காக்கும் சகல மதசார்பற்ற கட்சிகளும் அவரது போராட்டங்களுடன் ஒற்றுமையை வெளிப்படுத்துகிறது என்றும் தெரிவித்தனர். O I C C தலைவர் ஹக்கீம் பரக்கல் தலைமை தாங்கி இக்கருத்தரங்கில் கே பி பி சி உறுப்பினர் ஆதம் முல்சி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று தேர்தல் ஆணையத்தின் பாகுபாடான செயல்பாடுகளை ஜனநாயகத்தை பலவீனப்படுத்தி உள்ளதை சுட்டிக்காட்டினார். இளம் தலைவர் ராகுல் காந்தியின் போராட்டங்கள் பெரும் ஆதரவை பெறுகின்றன என்றும் அவை வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையும் தெரிவித்தனர். மேலும் O I C C பிரதிநிதி இக்பால் பொக்குன்னு ராகுல் காந்தியின் வெளிப்பாடுகள் வரலாற்று ஆவணமாக நிலைநிறுத்து நிற்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். நவோதயா மத்திய குழு உறுப்பினர் லாலு வெளியிடப்படாத தரவுகள் ஒரு பெரிய மக்கள் இயக்கத்தை உருவாக்கும் என்றும் இந்திய கூட்டணி ஒன்றுபட்டு முன்னேறும் என்றும் தெரிவித்துள்ளார். கே எம் சி சி ஜன செயலர் வி பி முஸ்தபா தேர்தல் ஆணையத்தின் சாய்வு செயல்பாடுகள் ஜனநாயகத்துக்கு கேள்விக்குறி எழுப்புவதை வலியுறுத்தினார். New Age Guardian P P Rahim வட இந்தியா மற்றும் கேரளா மாநிலங்களில் நடந்த தேர்தல் முறைகேடுகளை எடுத்துரைத்தது எதிர்க்கட்சிகள் ஒருமித்து போராட வேண்டியதன் அவசியத்தை கூறினார். அயலக திமுக மற்றும் என் ஆர் டி ஐ துணை அமைப்பாளர் ஜாகீர் ஹுசைன் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் பிஜேபியை எதிர்கொள்வதில் எடுத்துள்ள உறுதியான நிலைப்பாடு, குறிப்பாக நாட்டின் கூட்டாட்சி அமைப்பு பாதுகாப்பதற்கான அவரது நடவடிக்கைகள் மற்றும் கல்விக் கொள்கையில் எடுத்துரைக்கும் அணுகுமுறைகள் நாட்டுக்கு முன்மாதிரியாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் இந்தியா கூட்டணி பாசிச தன்மையுடைய ஒரே நாடு, பாசிச தன்மையுடைய ஒரு நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை ஒருபோதும் அனுமதிக்காது என்றும் ராகுல் காந்தி மற்றும் ஸ்டாலின் இடையே சகோதரத்துவ பந்தம் தனித்துவமானது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பிரவாசி நலத்தலைவர் அப்துல் ரஹீம் மோடி அமித்ஷா செயல்பாடுகள் மன்னராட்சி பாணி என விமர்சித்து ராகுல் காந்தியின் வெளிப்பாடுகளை பாராட்டினார். மீடியா போரம் தலைவர் கபீர் கொண்டோட்டி தேசிய ஊடகங்கள் பாசிச சக்திகளுக்கு துணை போகிறது என கண்டித்துள்ளார். பத்திரிகையாளர் ஜலீல் கண்ணமங்கலம் ராகுல் காந்தியின் மன உறுதி மற்றும் போராட்ட குணம் பாராட்ட வேண்டியவை என குறிப்பிட்டுள்ளார். பஷீர் வள்ளிக்குன்னு ராகுல் காந்தி சமூக ஊடகங்களில் பெரும் பெரும் பேராதரவை கவனத்தில் கொண்டு காங்கிரஸ் பிரச்சார அமைப்பு மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்று கூறினார். சலா கரடன் ஜனநாயக கட்சிகள் இந்த பிரச்சினையின் தீவிரத்தை மக்களிடம் கொண்டு செல்ல ஒன்றிணைய வேண்டும் என கூறினார். அருவி மேகம் ஜனநாயக கருத்துகள் தொடர்பான காந்திஜியின் பொருத்தத்தை எடுத்துக்காட்டும் ஒரு கவிதையை வாசித்து வாக்கு திருட்டுக்கு எதிராக கருத்து கூறினார். இந்நிகழ்வை O I C C மேற்கு பிரதிநிதி தலைவர் ஹக்கீம் பரக்கால் வழிநடத்தினார். இதில் பொதுச் செயலாளர் மற்றும் பொருளாளர் என பல பேர் இதில் பங்கு கொண்டு உள்ளார்கள்.